வணக்கம் நண்பர்களே, ஒரு நடுத்தர குடும்பத்தில் நடக்கும் ஒரு பதிவு தான் இந்த வீடியோ. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகனுக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்கலங்க. ஃபோனை ஆஃப் பண்ணாமல் வெளியே போகின்றாய், ஆள் இல்லாத ரூமில் டிவி ஓடுகின்றது பாரு, அதை வந்து ஆஃப் பண்ணு, பேனாவை ஸ்டாண்டு மேலே வை, கீழே கிடக்குது பாரு, இப்படியே சின்ன சின்ன விஷயத்துக்கு அப்பா அவனை நச்சரித்து கொண்டிருப்பது அவனுக்கு பிடிக்கல. நேற்று வரை வீட்டில் இருந்ததால் அதையெல்லாம் தாங்கிக் கொள்ள வேண்டி இருந்துச்சு. இன்று அவனுக்கு வேலைக்கான நேர்காணலுக்கு அழைப்பு வந்திருக்குது. வேலை கிடைத்ததும் வேறு எங்காவது வெளியூர் போய்விட வேண்டும், அப்பாவின் நச்சரிப்பு குறையும் என்று எண்ணிக்கொண்டான். நேர்காணலுக்கு கிளம்பினான். கேட்கிற கேள்விக்கு தயங்காமல தைரியமாக பதில் சொல்லு, தெரியவில்லை என்றாலும் தைரியமாக எதிர்கொள் என்று செலவுக்கு கூடுதலாக பணம் கொடுத்து வழி அனுப்பி வைத்தார் அப்பா. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டிருந்த முகவரிக்கு வந்து சேர்ந்தான் மகன். கட்டடத்தின் பெரிய கேட்டில் செக்யூரிட்டி இல்லை. கதவு சற்றே திறந்திருந்தாலும் அதன் தாழ்பால் மட்டும் வெளியே நீட்டிக்கொண்டு உள்ளே வருபவர்கள் மேல் இடித்து விடுவது போல் இருந்தது. அதை சரி செய்து கதவை சரியாக சாத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். நடைபாதையில் இருபுறமும் அழகு மலர் செடிகள் அவனை வரவேற்றது. தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்த காவலாளி மோட்டரை அணைப்பதற்காக குழாயை அப்படியே போட்டுவிட்டு போயிருந்தான். தண்ணீர் செடிகளுக்கு பாயாமல் நடைபாதையை நனைத்து கொண்டு இருந்தது. குழாயை கையில் எடுத்தவன் செடியின் அடியில் நீர் படும்படி போட்டுவிட்டு கடந்து சென்றான். வரவேற்பறையில் யாரும் இல்லை. நேர்காணல் முதல் தளத்தில் நடைபெறுவதாக அறிவிப்பு வைத்திருந்தார்கள். மெதுவாக மாடிப்படியில் ஏறினான். நேற்று இரவில் போடப்பட்ட விளக்கு காலை 10 மணியாகியும் எரிந்து கொண்டு இருந்தது. விளக்கை அணைக்காமல் செல்கிறாயே என்ற அப்பாவின் கண்டிப்பு காதுக்குள் ஒலிப்பது போல் தெரிய எரிச்சல் வந்தாலும் படியின் அருகே இருந்த சுவிட்சை இயக்கி விளக்கை அணைத்தான். மாடியில் பெரிய ஹாலில் ஏராளமானவர்கள் இருக்கையில் அமர்ந்திருந்தார்கள். கூட்டத்தை பார்த்த மகனுக்கு ஒரே திகைப்பு. நமக்கு இங்கே வேலை கிடைக்குமா என்று மனசாட்சி படபடக்க ஆரம்பித்தது. பதற்றத்துடன் அறைக்குள் நுழைய காலடி வைத்தவன் மிதியடியில் welcome என்ற எழுத்து தலைகீழாக இருந்ததை கவனித்தான். அதையும் வருத்தத்துடனேயே அதை காலால் சரி செய்துவிட்டு உள்ளே நுழைந்தான். அறையின் முன்புறத்தில் நேர்காணலுக்கு நிறைய இளைஞர்கள் அமர்ந்திருக்க பின்பக்கத்தில் பல மின்விசிறிகள் சும்மா சுற்றி கொண்டு இருந்தன. யாருமே இல்லாமல் ஏன் அறையில் வந்து மின்விசிறி ஓடுகின்றது என்ற அப்பாவின் கேள்வி காதுக்குள் ஒலிக்க மின்விசிறிகளை அணைத்துவிட்டு மற்ற இளைஞர்களுடன் சென்று அமர்ந்தான். இளைஞர்கள் ஒவ்வொருவராக உள்ளே அழைத்து மற்றொரு வழியாக வெளியே அனுப்பிவிட்டனர். இதனால் என்ன கேள்வி கேட்பார்கள் என்பது மகனுக்கு தெரியவில்லை. கலக்கத்துடனேயே நேர்காணல் அதிகாரி முன்பு போய் நின்றான். சர்டிபிகேட்டுகளை வாங்கி பார்த்த அதிகாரி அதை பிரித்து பார்க்காமலேயே நீங்கள் எப்போது வேலைக்கு சேருகிறீர்கள் என்று கேட்டார். இது நேர்காணலின் கேட்கப்படும் புத்தி கூர்மை கேள்வியா, இல்லை வேலை கிடைத்து விட்டதற்கான அறிகுறியா என்று தெரியாமல் குழம்பி நின்றான் மகன்.
என்ன யோசிக்கிறீர்கள் என்று பாஸ் கேட்டார். நாங்கள் இங்கே யாருக்கும் கேள்வி கேட்கவில்லை. கேள்வி பதிலில் ஒருவனின் மேலாண்மையை தெரிந்து கொள்வது கடினம். அதனால் செயல்பாட்டின் அடிப்படையில் தேர்வு வைத்துவிட்டு கேமரா மூலம் கண்காணித்தோம். இங்கு வந்த எந்த இளைஞனுமே தேவையில்லாமல் வீணாகிய நீர், எரிந்த மின்விளக்கு, ஓடிய விசிறி எதையுமே சரி செய்யவில்லை. நீங்கள் ஒருவர்தான் அத்தனையும் சரி செய்துவிட்டு உள்ளே வந்தீர்கள். நாங்கள் உங்களையே தேர்வு செய்திருக்கின்றோம் என்றார். அப்பாவின் கண்டிஷன்கள் எப்பொழுதும் அவனுக்கு எரிச்சலையே தரும். அந்த ஒழுங்கு முறையே இன்று வேலை வாங்கி தந்திருக்கின்றது என்பதை அறிந்தபோது நெகிழ்ச்சியாக இருந்தது. அப்பாவின் மீதுள்ள எரிச்சல் சுத்தமாக தணிந்தது. வேலைக்கு செல்லும் இடத்திற்கு அப்பாவையும் அழைத்து செல்லும் முடிவுடன் சந்தோஷமாக வீடு திரும்பினான் மகன். அப்பா நமக்காக எது செய்தாலும் சொன்னாலும் ஒரு சிறந்த எதிர்காலத்திற்காக மட்டுமே இருக்கும். உளி விழுகையில் வலி என நினைக்கும் எந்த பாறையும் சிலையாவதில்லை. வலி பொறுத்த சில பாறைகளே சிலையாகி ஒளி கூட்டுகின்றன. நாம் அழகிய சிலையாக உருவாக நமக்குள் இருக்கும் வேண்டாத சில தீய குணங்களை கண்டிப்பால் தண்டிப்பால் சில நேரம் வில்லனாக நமக்கு தெரியும் தந்தை உளி போன்று வார்த்தைகளால் கட்டுப்படுத்துவதால் தான் நாம் காலரை தூக்கி கொண்டு கண்ணாடி முன் நின்று அவர்கள் உருவாக்கிய சிலையாகிய நம்மை அழகனாக அழகியாக பார்த்து கொள்வது அந்த தந்தை என்ற உளி செதுக்கிய கைங்கரியமே. தாய் தன் குழந்தையை இடுப்பில் வைத்து கொண்டுதான் பாலூட்டுவாள், தாளாட்டுவாள், கதை சொல்லி தூங்க வைப்பாள். ஆனால் தந்தை அப்படி அல்ல. தான் காணாத உலகையும் தன் மகன் காண வேண்டும் என தோள் மீது அமர வைத்து தூக்கி காட்டிக்கொண்டு போவார். ஒரு சொல் கவிதை அம்மா, ஒரு சொல் சரித்திரம் அப்பா. தாய் கஷ்டப்படுவதை கண்டுபிடித்து விடலாம், தந்தை கஷ்டப்படுவதை பிறர் சொல்லிதான் கண்டுபிடிக்க முடியும். நமக்கு 5 வயதில் ஆசானாகவும் 20 வயதில் வில்லனாகவும் தெரியும் தந்தை இறந்தவுடன் மட்டுமே நல்ல நண்பனாக பாதுகாவலராக தெரிகின்றார். தாய் முதுமையில் மகனிடமோ மகளிடமோ புகுந்து காலத்தை கடத்தி விடுவாள். அந்த வித்தை தந்தைக்கு தெரியாது. கடைசி வரை தனி மனிதன்தான். எனவே தாயோ தந்தையோ உயிருடன் இருக்கும் பொழுது உதாசீனப்படுத்திவிட்டு இறந்த பின்பு அழுவதால் அவர்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.